Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் pom pom collections தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாம்பாமில் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. பிரிண்டட் காட்டனோட உங்களுக்கு pom pom கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பிரிண்டட் சில்க்கு எப்படி ட்ரெண்டியாக போகுதோ அது மாதிரி பிரிண்டட் காட்டனுங்க. ஸோ வாங்க பாம்பாமோட பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கெட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டன் அப்படின்னாலே நம்ம எப்பயுமே வந்து பியூர் காட்டன், ப்ளைன் காட்டன் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் காட்டன் நீங்கள் எடுக்கலாம். பிரிண்டட் காட்டன் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பாம்பாமோட வந்திருக்கு. ஸோ இது முந்தான அக்கா ப்ளவுஸ், இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன். இது ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் ப்ளவுஸு. ஓகேங்கக்கா, ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வருது. ஸோ இன்னைக்கு கால் வலிங்க, அதனால் இன்றைக்கி வந்து உட்காந்தே வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்கு அந்தளவு தெரியுதான்னு சொல்லுங்கள். ஸோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பிரிண்டட் டிசைனு. ஸோ சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வருது. அது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தானை. ஸோ இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. அக்கா இன்னும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கக்கா, டிசைன் அப்போ தான் நல்லா தெரியும். ஆ ஸோ இப்போ உங்களுக்கு கிளியர் வியூ தெரியும் பாருங்கள். ஆ ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரி பார்க்கலாம். கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது பாருங்கள். Yellow and black combination. So அந்த பிரிண்டட் டிசைன் வர்றது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒன்று விட்டுட்டீங்க. ஆ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த பிரிண்டட் டிசைன் வர்றது. இது முந்தானை. அக்கா இது ரேட் எவ்வளோக்கா?
நல்லா கவர்
தௌசண்டா? ஸோ தௌசண்ட் ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ.
உடம்பு மட்டும்தான் தெரியுது, வயிறு மட்டும்தான் கரெக்டா தெரியுது.
நான் சாரியை தான் எடுக்கிறேன், அந்த அக்காவை எடுக்கிறேன். ஸோ அழகான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரின்னே சொல்லலாம். ஸோ அடுத்த சாரீ வந்து ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த காம்பினேஷன் சாரீ. ஸோ பாம்பாமில் செம்மையாக கொண்டு வந்திருக்காங்க. அக்கா இதே சாரீ pom pom இல்லாமல் இருக்கா?
ஏன் எழுநூறு எண்ணூறு
ஆ சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ கால்வெளியில் உட்காந்துருந்தேன், பட் இந்த சாரீ கலர் டிசைன் வந்து என்னை எந்திரிக்க வச்சிருச்சு. அந்தளவு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சூப்பராக இருக்குது கலெக்ஷன். ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ ஓப்பன் வியூ பாருங்கள். இந்த பிரிண்ட் டிசைன் சாரீ ஃபுல்லாமே வந்துடுது. டபுள் சைடு இதில் pom pom வருதுங்க. ஆயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய cotton saree, Kolkata cotton collection நம்ம பார்த்துட்ருக்கோம்.
துணி சூப்பரா இருக்கும்ப்பா.
ஸோ துணி வந்து நம்ம கெட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ மொட மொடப்பாக இருக்காது. காலையிலேருந்து டீச்சர்ஸ்லாம் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வியர் பண்ண ஆஃபீஸ் போகிறவங்களாம் வந்து கசகசன்னு இருக்கும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான ஸ்டஃப் நம்ம வியர் பண்ணோன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்குங்க.
இது முந்தான, இது ப்ளவுஸு ப்ளைனாக வந்துடுது. ஸோ இந்த சாரீ செமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ நிறைய பாம்பாம்லேயே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டோமாக்கா? இது என்னது? இது அடுத்த பேட்டர்னா? போச்ச போச்சம்பள்ளியிலே பாம்பாமா? சரி காட்டுங்க, அதையும் பார்த்துருவோம். ஸோ அடுத்து வந்து போச்சம்பள்ளியிலே பாம்பாம் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம போச்சம்பள்ளி இல்லாத நார்மல் காட்டன் பாம்பாம் பார்த்தோம். இப்போ போச்சம்பள்ளியில் பார்க்கலாம். இக்கட் டிசைன் சொல்கிறாங்க. ஸோ வாங்க, இவ்வளோ சாரீ கலெக்ஷன் வந்து இந்த இக்கட் டிசைன் போச்சம்பள்ளின்றாங்க. ஸோ அந்த காட்டனில் பாம்பாம் வந்திருக்குங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது. அதில் எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ப்ளூலாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது ரேட் எவ்வளோக்கா? ஆயிரம் ரூபா தானா? ஆமாம், போச்சம்பள்ளியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடமாக இரு கூடையாக இருக்கும். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு. இந்த பிளைன் வந்து ஆயிரம் ரூபா தாங்க. போச்சம்பள்ளி வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஓகேங்கக்கா, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. ஸோ நீங்கள் பாம்பாம் வச்சு போகிறீங்கன்னா பாம்பாம் கலரில் கூட நீங்கள் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இந்த கலர் பாருங்கள், இந்த கலர் சூப்பராக இருக்குது. பிங்க் பேக்ரவுண்டில் லாவெண்டரில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. ஓகேங்க்கா, இது ப்ளவுஸு. ம் ஸோ அடுத்த சாரீ பாருங்கள். முந்தானையை விட்டுட்டீங்க பாருங்கள். இது முந்தானை, இது சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இது முந்தானை, இது முந்தானை. ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வருது. ஸோ டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான சாரீ. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம கெட்டும் போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நான் காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆஃபீஸ் போகும்போது கட்டியிருக்கணும், பட் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா இந்த மாதிரினா சாரீ வியர் பண்ணலாம். வீட்டில் ஹோம் மேக்கர் கூட நான் காலைலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாரீ வியர் பண்ணியிருப்பேன். பட் வந்து ரொம்ப கசகசன்னு இருக்கும், எப்படா நைட்டி மாற்றுவேன் தான் இருக்கும் அப்படின்றவங்க. ஸோ இந்த மாதிரியான காட்டன் ஸ்டஃப் கட்டியிருக்கிறது எனக்கு நைட்டி விட உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ அடுத்த சாரீ டார்க் கலர் நம்ம கான்ட்ராஸ்ட் வருதுல்ல, அது அது மாதிரி இல்லாமல் செல்ஃப் டிசைனாக உங்களுக்கு ஒரே கலர் வர மாதிரியான ஒரு சாரீ. முந்தானையும் ஒரே கலர், ப்ளவுஸும் உங்களுக்கு ஒரே கலர், ரன்னிங் ப்ளவுஸ் ப்ளைன் வந்துடுது. ஸோ அடுத்து அழகான ஒரு ஆரஞ்ச், ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலருங்க, ஆரஞ்சு கிடையாது, ஒரு மஸ்டர்ட் கலரில் ரொம்ப அழகான காட்டன் சாரீ. இன்றைக்கி பாம்பாமில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்தோம். பிளெயின் பாம்பாம் பார்த்தோம், இக்கட் பாம்பாம் பார்த்தோம், பாம்பாமில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஓகேக்கா, ப்ளவுஸ் பிளைனாக வந்துடுது. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye, take care friends.